Mark எழுதின சுவிசேஷம் இது இயேசுவினுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய முதல் புத்தகங்களில் ஒன்று. வரலாற்று பாரம்பரியங்கள் இந்த புத்தகத்தை mark அல்லது யோவான் mark என்கிற கிறிஸ்துவ எழுத்தாளரோடு தொடர்பு படுத்துகிறது. அவர் பவுலோட உடன் ஊழியனாகவும் பேதுருவோட நெருங்கிய கூட்டாளியாகவும் இருந்திருக்காரு. உண்மையிலேயே mark பேதுரு கண்ணால் கண்ட காட்சிகளையும் பேதுருவினுடைய அனுபவங்களை சேகரித்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்காருன்னு ஆதிசபை வரலாற்று ஆசிரியரான பாப்பியஸ் சொல்கிறார். ஆனா mark இந்த சின்ன சின்ன துணுக்கங்களை அப்படியே ஒன்னா சேர்த்து போடவில்லை. அவர் கவனமா இயேசுவினுடைய வரலாற்றை வடிவமைச்சிருக்காரு. மாற்கு சுவிசேஷத்தோட முதல் வரியை இப்படித்தான் இயேசுவை பற்றி சொல்கிறது. தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் ஆரம்பம். இந்த ஒரே நேரம் மட்டும்தான் mark தான் என்ன நினைக்கிறேன் என்று சொல்கிறார். இது சுவாரஸ்யமான ஒன்றுதான். இந்த புத்தகத்தோட மற்ற இடத்துல எல்லாம் அவர் உங்களை இயேசுவோட செயல்களையும் வார்த்தைகளையும் காண்பித்து அதற்கு மக்கள் என்ன பதில் செஞ்சாங்கன்னு சொல்லி உங்கள் மேல பாதிப்பை ஏற்படுத்த போகிறார். இயேசுவோட வரலாற்றை மூன்று காட்சிகள் வரக்கூடிய ஒரு நாடகம் மாதிரி வடிவமைச்சிருக்காரு. முதல் காட்சி கலிலேயாவில் நடக்கிறது. மூன்றாவது காட்சி எருசலேம் நகரத்துல நடக்கிறது. இரண்டாவது காட்சி இயேசு அவர் சென்ற வழியில் ஒவ்வொரு இடங்களிலும் நடந்த சம்பவங்களை காட்டுகிறது. ஒவ்வொரு காட்சியும் திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒரு கருத்தையே முக்கியப்படுத்துகிறது. முதல் காட்சியில எல்லாரும் இயேசுவை பார்த்து ஆச்சரியப்பட்டு யார் அந்த இயேசு என்று கேட்கிறாங்க. இரண்டாவது காட்சியில சீஷர்கள் இயேசுதான் மேசியா என்று கூறியதை புரிந்து கொள்வதற்கு கஷ்டப்படுறாங்க. அதன் பிறகு மூன்றாவது காட்சியில இயேசு எப்படி மேசியாவான ராஜாவானார் என்கிற ஆச்சரியமான முரண்பாட்டை பார்க்கலாம். இது எப்படி மெதுவாக வெளிப்படுத்தப்படுகிறது என்பதையும் நாம் காணலாம். தொடக்க வரிக்கு பிறகு ஏசாயா, மல்கியா போன்ற பழைய காலத்து தீர்க்கதரிசிகளோட வார்த்தைகளை சொல்லி துவங்குகிறார் mark. தேவன் ஒரு தூதனை அனுப்புவார். அந்த தூதன் இஸ்ரவேல் மக்களை அவரின் வருகைக்காக ஆயத்தப்படுத்துவான். அவரே அவர் ஜனங்களை மீட்டு அவரின் ராஜாவாய் இருப்பார் என்று இந்த தீர்க்கதரிசிகள் சொல்லுகின்றன. யோவான் ஸ்நானகன் தான் அந்த செய்தியாளரான தூதன் என்று mark அறிமுகம் செய்கிறாரு. தேவன் தனிப்பட்ட முறையில் காட்சி தருவாருன்னு எதிர்பார்க்கிறப்போ mark இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். அவர் காட்சிக்குள்ள வருகிறப்போ வானம் திறக்கப்பட்டு தேவனுடைய ஆவியானவர் இயேசுவின் மேல் இறங்கும்போது தேவன் சொல்கிறார், நீர் என்னுடைய நேசகுமாரன். அதன் பிறகு இயேசுவினுடைய முக்கியமான செய்திகளை mark கொடுக்கிறார். அவர் கலிலேயா பகுதியை சுற்றித் திரிந்து தேவராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்ற நற்செய்தியை பிரசங்கம் பண்ணினார். இயேசு பழைய ஏற்பாட்டு வேதத்தோட வரலாற்றை அவருடைய இந்த உலகத்திற்கான மீட்பு திட்டம் என்பதை தொடர்ந்து எடுத்து காண்பிக்கிறாரு. இயேசுவின் மூலமாக தேவன் உலகத்திற்கு மேல தன்னுடைய ஆளுகையை திரும்பவும் நிலைநிறுத்துகிறார் மற்றும் தீமையை எதிர்த்து அதை தோற்கடித்து மக்கள் மேல் அதற்கு இருக்கும் அதிகாரத்தை மேற்கொள்கிறார். அதன் பிறகு இயேசு மக்களை தன்னுடைய ஆளுகையின் கீழ் வாழும்படி அழைக்கிறார். இங்கிருந்து mark தேவராஜ்யத்தை கொண்டு வரும்போது இயேசுவினுடைய வல்லமையை வெளிக்காட்டக்கூடிய சம்பவங்களின் பெரிய தொகுப்பை தருகிறார். இயேசு வியாதியால உடைஞ்சு போயிருக்கிற இருளின் ஆதிக்கத்தால அடிமைப்பட்டிருக்கிற உடல்களை தொட்டு சுகப்படுத்திக் கொண்டே சென்றார். அது மட்டுமல்லாமல் யூத மக்களுக்கு தேவன் மாத்திரமே செய்யக்கூடிய ஒரு காரியத்தை செய்தார். இயேசு மக்களின் பாவங்களை மன்னித்தார். இயேசுவின் செயல்களுக்கு பலவிதமான பதில்கள் கிடைத்தது. சிலர் அவரை பின்பற்றி சீடர்கள் ஆனாங்க. மற்றவர்களுக்கு என்ன யோசிக்கணும்னு கூட தெரியல. இன்னும் சில பேர், குறிப்பா இஸ்ரவேல் மத தலைவர்கள், மொத்தமா அவரை நிராகரிச்சாங்க. தேவதூஷணம் சொல்கிறார், பிசாசினால்தான் எல்லாவற்றையும் செய்கிறாருன்னு குற்றம் சாட்டினாங்க. ஆனா இயேசுவுக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இல்லை. சொல்லப்போனா இவையெல்லாம் அவரின் கவனத்தை ஈர்த்தது. 4வது அதிகாரத்துல தேவராஜ்யத்தை பற்றிய மறைவான ரகசியமான குணங்களை பற்றி இயேசு சொன்ன பல உவமைகளை சேகரிச்சு எழுதியிருக்கிறார் mark. அவரின் செய்தி வேற வேற மாதிரியான நிலங்களில் விழுந்த விதைகள் மாதிரி என்று இயேசு கூறினார். சிலர் ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதே சமயம் அது மிகவும் சிறிதாயிருக்கும் கடுகு விதை போன்றது என்றார். அது முக்கியமானதா தெரியாது, ஆனா அது பெருசா வளர்ந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும். தேவராஜ்யத்தை கொண்டு வருகிற மேசியா நான் தான் என்று இயேசு குறிப்பிடுகிறார். ஆனால் யாரும் எதிர்பார்த்த மாதிரி அது இருக்காது என்றும் கூறினார். இயேசுவை பற்றிய குழப்பம் மக்கள் மத்தியில் பெரிதாகிக் கொண்டே இருந்தது. முதல் காட்சியின் முடிவுல இதை mark எப்படி உறுதிப்படுத்துகிறார் என்றால், இயேசுவினுடைய சீடர்களுக்குள்ளேயே இந்த குழப்பம் இருந்தது. அவர்களுக்கே இயேசு யாருன்னு புரிஞ்சுக்கிறதற்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. இது இரண்டாவது காட்சிக்கு நம்மை நடத்திட்டு போகுது. இது ஒரு முக்கியமான உரையாடலிலிருந்து துவங்குகிறது. நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று சீஷர்களை பார்த்து கேட்டார் இயேசு. பேதுரு நீர்தான் மேசியா என்று கூறினார். ஆனா பேதுரு நினைச்சது இயேசு இஸ்ரவேலர்களை ரோமர்களிடமிருந்து மீட்கும் தாவீதின் வம்சத்தில் வரும் வெற்றிகரமான இராணுவ ராஜாவாக இருப்பார் என்று. ஆனால் இயேசுவை பொறுத்த வரைக்கும் ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற பாடுபடும் தாசன்தான் மேசியா, எருசலேமில் மரித்து தேவனுடைய ராஜ்யத்தை கொண்டு வரப் போகிறார் அவர். சீஷர்களுக்கு அது புரியல. இயேசுவை பின்பற்றினால் அவர்களுக்கு புகழும் அந்தஸ்தும் முக்கியத்துவமும் கிடைக்கும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனால் இயேசுவை பின்பற்றுவது என்றால் அவர் அவரின் சிலுவையை சுமந்து மரிப்பதற்கு சமமாகும் என்று அவர் தெளிவாக விளக்கினார். அதன் அர்த்தம் வன்முறை, பெருமை, சுயநலம் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு அன்பினால் மற்றவர்களுக்காக சேவை செய்து வாழ்வதுதான் என்றார். இதே உரையாடல் அவங்க கூட இன்னும் 2 முறை நடந்தது. கடைசியாக இயேசு இப்படி சொல்லி அதை முழுமைப்படுத்தினார். மனுஷகுமாரன் ஊழியம் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தன்னுடைய ஜீவனையை கொடுக்கவும் வந்தார். இன்னும் சீஷர்களுக்கு அது புரியல. அவங்க குழம்பி போய் பயத்தோட தான் பதில் சொன்னாங்க இயேசுவுக்கு. இங்க இரண்டாவது காட்சியில mark இந்த புத்தகத்தோட அறிமுகத்தை திரும்பவும் எதிரொலிக்கிற மாதிரி இன்னொரு முக்கியமான சம்பவத்தை வச்சிருக்காரு. இயேசு தன்னோட சீஷர்களில் 3 பேரை கூட்டிக் கொண்டு ஒரு மலைக்கு மேல் போய் திடீர்னு மறுரூபம் ஆனார். அவர் மேல் வெளிச்சமும் மகிமையும் பிரகாசித்தது. அவர்களை மேகம் மூடிற்று. இப்போ இது ரொம்ப காலத்துக்கு முன்னால சீனாய் மலையில் மேகம் மூடி தேவனுடைய மகிமை வெளிப்பட்ட மாதிரியான ஒண்ணு. அதன் பிறகு தேவனோட பிரசன்னத்துல சீனாய் மலையில நின்ன 2 தீர்க்கதரிசிகள் மோசேயும் எலியாவும் இயேசுவுக்கு காட்சியளித்தாங்க. தேவன் மறுபடியும் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று அறிவித்தார். mark இந்த சம்பவத்தை இரண்டாவது காட்சியில உள்ள உரையாடல்களுக்கு நடுவுல வச்சதுக்கான காரணம், தேவகுமாரனாகிய இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனுடைய மகிமையின் உருவமாய் இருக்கிறார். இஸ்ரவேலின் மகிமையின் தேவன் இயேசுவின் மூலமாக தன்னுடைய சொந்த மக்களின் பாவங்களுக்காக பாடுபட்டு ஜீவனை கொடுப்பதன் மூலம் ராஜாவாக போகிறார் என்ற அதிர்ச்சியான உண்மையை சொல்கிறார். அவங்க மலையிலிருந்து கீழே இறங்கி வருகிறப்போ இந்த உண்மை இயேசுவினுடைய சீஷர்களை குழப்பி அவர்களை பயமுறுத்தியது. இது நம்மை மூன்றாவது காட்சிக்குள் கொண்டு வருகிறது. இயேசு எல்லாருக்கும் முன்பாக ராஜா தோரணையில் எருசலேம் நகரத்துக்குள்ள பஸ்கா பண்டிகைக்காக பவனி வருகிறார். மக்கள் எல்லாரும் அவரை மேசியா என்று வாழ்த்தினாங்க. அதன் பிறகு இயேசு தேவாலயத்து வளாகத்திற்குள் நுழைந்து திருடர்களையும் ஏமாற்றுக்காரர்களையும் துரத்தி பலி செலுத்துகிற முறையை நிறுத்தி தன்னுடைய ராஜரீக அதிகாரத்தை உறுதிப்படுத்தினார். இஸ்ரவேல் தலைவர்களோட மாய்மாலத்தை எதிர்த்து இயேசு விவாதம் செய்த ஒரு வார காலம் இந்த நிகழ்ச்சியிலிருந்து துவங்குகிறது. இதனால அவங்க இயேசுவை கொலை செய்யணும்னு திட்டம் தீட்டினாங்க. ஒரு தலைமுறையின் காலத்திற்குள்ளேயே எருசலேம் நகரமும் தேவ ஆலயமும் அழிந்து போகும்னு இயேசு தீர்க்க தரிசனமாக தன்னுடைய சீஷர்களிடம் எச்சரிக்கையாக கூறினார். அவர் ஒரு நாள் இந்த முழு உலகத்தின் மேலும் தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிக்க திரும்ப வரும் வரைக்கும் அவர்களும் அவரைப் போலவே துன்பப்படுவார்கள் என்று சொன்னார். இது எல்லாமே கடைசி இரவுக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு போகிறது. இயேசு தன்னுடைய கடைசி பஸ்கா விருந்தை சீஷர்களோடு சாப்பிட்டார். இந்த விருந்து என்பது பஸ்கா ஆட்டுக்குட்டியின் மரணம் மூலமாக இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றதை ஒரு அடையாளமாக காட்டுகிறது. இந்த அடையாளத்தை எடுத்து அதற்கு ஒரு புதிய அர்த்தம் கொடுத்தார் இயேசு. பாடுபடும் தாசனும் ஊழியனுமாகிய மேசியா மூலமாக பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலை கொடுப்பார் என்பதை இது சுட்டி காண்பிக்கிறது. இப்போ வரலாறு வேகமாக இயேசு கைது செய்யப்படுதல் மற்றும் இஸ்ரவேல் ஆசாரியர்கள் ரோம ஆளுநர் முன்பு நடந்த விசாரணை, கடைசியாக இயேசுவினுடைய சிலுவை மரணத்தை நோக்கி செல்கிறது. காட்சி 1 மற்றும் 2 வந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சியோடு பொருந்தி போகிற ஒரு சம்பவத்தில் இது முடிவடைகிறது. ஆனா இப்போ மேகம் இல்ல, இருள் அவங்க மேல வந்து மூடியது. வானத்திலிருந்து தேவனுடைய சத்தம் கேட்கிறதற்கு பதிலாக இறப்பதற்கு முன்பதாக இயேசு கதறிய சத்தம் கேட்டது. அதன் பிறகு ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விதமாக இயேசுவினுடைய மரணத்தை பார்த்த ஒரு ரோம வீரர் இயேசு யார் என்று புரிந்து கொண்டு அதை சத்தமாக சொல்லவும் செய்தார். இந்த மனுஷன் உண்மையிலேயே தேவனுடைய குமாரன் தான். இந்த வரலாற்றிலேயே இயேசுவோட உண்மையான அடையாளத்தை கண்டுபிடித்த முதல் நபர் இவர்தான். அதாவது சிலுவையில் அடிக்கப்பட்டவர் தேவகுமாரனாகிய மேசியா, நசரேனாகிய இந்த இயேசு தன்னுடைய நண்பர்களுக்காகவும் எதிரிகளுக்காகவும் மரித்தார் என்பதை உணர்ந்தார். அதன் பிறகு இயேசுவின் உடல் ஒரு கல்லறையில் வைக்கப்பட்டது. புதிய வாரத்தின் முதல் நாளில் அவரோட சீஷர்களில் 3 ஸ்திரீகள் கல்லறைக்கு வந்து அது வெறுமையாக இருப்பதை பார்த்தார்கள். மூடப்பட்டிருந்த கல் புரட்டப்பட்டிருந்தது. ஒரு தேவதூதனாகிய நபர் அவர்களை பார்த்து, இயேசு இங்கே இல்லை, அவர் உயிரோடு எழுந்து விட்டார் என்று கூறினான். இயேசு உயிரோடு இருக்கிறார், அவர்களை அவர் கலிலேயாவில் சந்திப்பார் என்கிற நல்ல செய்தியை மற்ற சீஷர்களிடம் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டான். அந்த ஸ்திரீகள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் சீக்கிரமாய் வெளியே வந்து கல்லறையை விட்டு ஓடினார்கள். அவர்கள் பயந்திருந்தபடியினால் ஒருவருக்கும் ஒன்றும் சொல்லாமற் போனார்கள் என்று mark சொல்கிறார். காட்சி 1 காட்சி 2 முடியும் போது இயேசுவினுடைய சீடர்கள் பயந்து குழம்பி போயிருந்த மாதிரியே இங்கேயும் இருக்கிறாங்க. இப்படித்தான் mark புத்தகம் முடியுது. உங்க வேத புத்தகத்துல நீங்க பார்த்தீர்களானால் mark புத்தகத்தின் முடிவுல இயேசு தன்னோட சீஷர்களுக்கு காட்சி கொடுத்து அவங்க கூடவே பேசிட்டு இருந்தார்னு இருக்கிறது. ஆனால் அசல் புத்தகத்துல இந்த முடிவு இல்லை. பிற்காலத்தில் வந்த சுருள்களில் தான் இந்த முடிவு இருக்கிறது என்று ஒரு பின் குறிப்பு இருக்கும். அசல் முடிவு தொலைந்து போயிருக்கலாம், அல்லது mark உண்மையிலேயே தன்னுடைய புத்தகத்தை முடிக்காமல் விட்டிருக்கலாம். சட்டுன்னு முடிக்கிறதுனால ஏதாவது ஒரு உண்மையை அவர் சொல்ல வந்திருக்கலாம் என்று தோணுகிறது. இயேசுவினுடைய சீடர்களை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் குழப்பத்திலேயே வச்சிருந்த ஒரு உண்மையை தான் இந்த முழு வரலாறும் முக்கியப்படுத்துகிறது. அவரோட பாடுகள், சிலுவை மரணம், உயிரோடு எழுந்த மேசியாவாகிய இயேசு தேவகுமாரன் என்றும், தேவனுடைய அன்பும் அவரின் தலைகீழான தேவராஜ்யம் ஆகிய இந்த இரண்டுமே இயேசு உலகத்தில் உள்ள பாவிகளுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்ததன் மூலம் வெளிப்பட்டது. இந்த வரலாற்றின் முடிவு இதை வாசிக்கிறவங்கள ஒரு விசித்திரமானதும் புரியாததுமான இயேசுவை பற்றின ஒரு உண்மையை சந்திக்கணும்னு அழுத்தத்தை கொடுக்கிறது. நீங்க சீஷர்களைப் போல ஓடிப்போவீர்களா, அல்லது இயேசுவை உங்க ராஜாவாக ஏற்றுக்கொண்டு சுவிசேஷத்தை சொல்ல போறீங்களா? நீங்க மட்டும்தான் இந்த கேள்விக்கு பதில் கொடுக்க முடியும். இதுதான் மாற்கு சுவிசேஷத்தின் செய்தி.